நான் என்ன சொல்றேன்னா, ஏதோ மோடி மூன்று முறை குஜராத் ஒரே ஒரு மாநிலத்தில் ஜெயிச்சுட்டாருங்கிறதுக்காக நாட்டு முழுமையாக அவருக்கு ஓட்டு போடுங்கன்னுட்டு போட போறதுன்னு நினைக்கிறது அதுதான் கனவு, நிறைவேற்ற போகிறது இல்லை என்று நான் சொல்கிறேன். ஏனென்றால் அவர் மூன்றாவது முறை ஜெயிச்சதுக்கு பிறகு கூட ஹிமாச்சல பிரதேஷா இருக்கட்டும், உத்தரகாண்டா இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், அவர் போய் கெஞ்சி கெஞ்சி வாக்கு கேட்டு அவருக்கு கிடைக்காம இருந்தது. ஏன்னா தமிழ்நாட்டில் bjpக்கு ஓட்டு கிடைக்க போகிறதா? ஏன் ஆந்திர பிரதேசில் கிடைக்க போகிறதா? ஒடிசால கிடைக்க போகிறதா? வெஸ்ட் பெங்காலில் கிடைக்க போகிறதா? ஒரு சிலது அங்கே பீகாரில் விழலாமே தவிர உத்தரப்பிரதேசில் கிடைக்க போகிறதா? நாடு ஒரு ரெண்டு மூணு மாநிலம் இல்லை, நம்ம நாட்டில் முப்பது மாநிலங்கள் இருக்கின்றன. அந்த முப்பது மாநிலங்களில் நார்த் ஈஸ்ட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க bjp என்னங்கிறது கூட தெரியாது. நம்ம கட்சியுடைய இபோபி சிங்கா இருக்கட்டும், நம்ம கட்சியுடைய ஷீலா தீட்சிதா இருக்கட்டும், என்ன அவர்கள் மூன்று முறை ஜெயிக்காமல் இருந்திருக்காங்களா? அவர்களும் ஜெயிச்சிருக்காங்க. என்னமோ இந்த மோடி நான் மூணு முறை ஜெயிச்சுட்டேன், அதுக்காக நான் நாட்டு முழுமையாக நான் முதல்வராக வர பிரதமராக வரப்போறேன்னு பீத்திக்கிறாரே. அவர் ஏது சொல்றாரோ அதை பங்க்சர் பண்ணாம அதுதான் உண்மைன்னுட்டு இந்த bjp ஏற்றுக்கொண்டிருக்கின்றது.
கட்சி வலிமையான கட்சியாக வளர்ந்து வருகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திரு டி கே ரங்கராஜன், உங்களுடைய நிறைவு கருத்து.
வளர்ச்சின்னு சொன்னால் பல வளர்ச்சி பல மாநிலத்தில் இருக்குது. என்கவுண்டரில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவிலே அதிகமான என்கவுண்டர் நடத்தின மாநிலம் குஜராத்து.
உத்தரப்பிரதேசம்
அதிகமான ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் சிறையில் இப்போ இருக்கிறதும் குஜராத்து தான். வளர்ச்சி இல்லாமல் இல்லை, ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் நிறைய பேர் ஜெயிலில் இருக்காங்க.
எல்லாம் கேஸ் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம்.
எம் என்னுடைய கவலை முழுக்க பாராளுமன்ற ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டில், பன்முக கலாச்சாரம் உள்ள ஒரு நாட்டில் அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தால்தான் நாட்டினுடைய ஒற்றுமையை காப்பாற்ற முடியும். ஒருமுக சிந்தனை, hindutva, ஒரு மொழி என்று கொள்கைகள் உள்ளவர்கள் இந்த நாட்டில் ஒருமைப்பாட்டை உருவாக்க முடியாது. இந்த நாட்டில் பல்வேறு மதம், பல்வேறு இனம், பல்வேறு மொழி, மிகப்பெரிய சகு சகிப்புத்தன்மை இருப்பவர்கள் தான் இதை செய்ய முடியும். பாரதிய ஜனதாவினுடைய கொள்கையில் அந்த சகிப்புத்தன்மையை எங்கேயும் பார்க்கவே முடியல. ஆகவே அதால் ஒரு ஆட்சியை கொடுக்க முடியாது என்பது மட்டுமல்ல, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். வாஜ்பாய் ஒரு மாறுபாட்டான அரசு கொடுக்குறேன்னு என்று சொல்கிற போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் அவங்களுக்கு கிடைச்ச சீட்டு நூற்றி எண்பது தான். அன்றைக்கி ஒரு இருபது கட்சிகள் அவங்களோட இருந்ததுனால தான் முந்நூற்றி மூணு சீட்டு அவங்களால வைக்க வைக்க முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி நாலில் bjp ஜெயிச்சது, வெற்றி பெற்றது என்பது நூற்றி நாற்பது தான். நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி நாற்பது ஆச்சு, நாற்பது குறைஞ்சி போச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி பதினாறாக குறைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் இந்தியாவை சுற்றி பார்த்தீங்கன்னா தென் மாவட்ட தென் மாநிலங்களில் எதுலேயும் bjp ஜெயிக்க முடியாது. மணிசங்கரியர் சொன்ன மாதிரி மேற்கு வங்காளம், ஒரிசா, அந்த வடகிழக்கு மாநிலத்திலையும் ஜெயிக்க முடியாது, மகாராஷ்டிரத்திலையும் ஜெயிக்க முடியாது. bjp எங்கு எங்கிருந்து இந்த மந்திரம் நம் எண்ணிக்கை இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கொண்டு வரும் தெரியல. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அந்த கட்சியை சிவசேனா, அகாலிதளம் தவிர யாரும் தொட்டு பார்க்க கூட விரும்புவதில்லை.
ஐயர், நீங்கள் சொல்லுங்கள், நாட்டிற்கு எது நல்லது உங்கள் பார்வை?
அதை பற்றி எந்த விதமான சந்தேகம் இல்லை. நல்ல வேளை நம்ம நாட்டு மக்கள் இந்த ஜனதா கட்சிக்கு வாக்கு அளிக்க போகிறதில்லை. அவர்களுக்கு எந்த நாள்லையும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு கிடைக்க போகிறதில்லை. இந்த முறை அவர்களுக்கு ஒரு நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது கிடைச்சாலே ரொம்ப பெரிய விஷயமாகும். எப்படி இருந்தாலும் அடுத்த பிரதமர் யார் வரப்போறார் என்பது கூட்டணி அமைத்ததுக்கு பிறகுதான் தெரிய போகிறது. இன்னி தேதியில் ஒன்று தெளிவாக இருக்கின்றது, மோடி bjp தலைவராக இருக்கிற வரைக்கும் நம்ம கட்சியை தான் பார்க்க போறார்கள் மாற்று கட்சிகள். இந்த சூழ்நிலையில் நான் மோடி bjp தலைவராக அவர்கள் அறிவித்தது அதை நான் வரவேற்றுகிறேன் என்று ஆரம்பத்திலேருந்து நான் சொல்லி வரேன். ஆகவே ஒன்று நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு, இன்னி தேதியில் bjp தலைவராக மோடியை நியமித்த காரணமாக ஒரு கால் bjp இடங்கள் கூடலாம், ஆனால் என்டிஏ உடைய குறை இடங்கள் குறைய போகிறது. என்டிஏ உடைய குறை இடங்கள் குறைஞ்சால் யூபிஏ உடைய இடங்கள் தான் கூட போகிறது இல்லையா? அப்புறம் நிறைய ரீஜனல் பார்ட்டிஸ் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் jayalalitha அவர்கள், அங்கே ஆந்திர பிரதேஷில் ஜெகன், இது ஒரிசாவில் நவீன் பட்நாயக், அங்கே வங்காளத்தில் மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார், மாயாவதி, நம்ம முலாயம் சிங் யாதவ், இவர் அனைவரும் நமக்கு பி இவ மோடி தான் பிரதமராக வரணும்னு ஒருவரும் சொல்ல ஒரு அளவுக்கு jayalalitha அந்த ஆதரவை காட்டியிருக்காங்களே தவிர வேற உத்தரவும் காட்டவில்லை. அவர்கள் விரும்பவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்துட்டாரானாக்க நம்ம நாட்டுடைய ஜனநாயகத்துக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து என்று நாம் நன்கு அறியறோம். என்னமோ இந்த ப்ரோக்ராம்ல bjp ஸ்போக்ஸ் பர்சன் இருக்கின்றார்களே, அவர் கூடுதலாக பேசினாக்க மோடி ஜெயிச்சுடுவார்னு நினச்சிட்டு இருக்கார். உண்மையாக நான் சொல்லுறேன், நீங்கள் தாராளமாக படுத்து படுத்துக்கோங்க, இன்னைக்கு தூங்குங்கோ. ஆனால் எந்த கனவு நீங்கள் இன்னி ராத்திரி பார்க்க போகிறீர்களோ என்னைக்கும் அதை நிறைவேற்ற முடியாது. ஏனென்றால் அது நிறைவேற்றினால் india இருக்க போகிறதில்லை. நம்ம இந்தியாவை காப்பா.
நன்றி, நன்றி மனுஷன்.